என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சோழிங்கநல்லூர் தொகுதியில் உள்ள பல்வேறு இடங்களில் வசித்து வரும் 161 பேருக்கு அமைச்சர் மா.சுப்பிரமணியன் பட்டா வழங்கினார். சென்னை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு பட்டா வழங்கினர். ஓக்கியம், துரைப்பாக்கம், கொட்டிவாக்கம், ஜல்லடியன்பேட்டை ஆகிய பகுதியில் வசித்து வந்த 161 பேருக்கு பட்டாக்களை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் வழங்கினார். உடன் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ், வருவாய்த்துறை மாற்று பேரிடர் மேலாண்மைத்துறை அதிகாரிகள் இருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.